அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பொதுக்காலத்தில் பன்னிரெண்டாம் வாரத்தில் புதன்கிழமையாகிய இன்று ஆண்டவர் நமக்கு சொல்லும் செய்தி என்னவென்றால், நல்ல மரம் நச்சு சுவை கொடுக்க இயலாது, கெட்ட மரமும் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது என்பது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் வாழும் இந்த சமுதாயத்தில் நல்லவர்கள் என்கிற போர்வையில் பல கெட்டவர்கள் வாழ்ந்து இந்த சமுதாய சீரழிவுகளுக்கு காரணமாக இருக்கின்றனர். அவர்களிடத்தில் எச்சரிக்கை உணர்வோடு இருக்க அழைக்கப்படுகிறோம். அவர்களை அடையாளம் கண்டு கொண்டு மற்றவர்களுக்கும் எச்சரிக்கை உணர்வு ஊட்டுவது நம் அனைவரின் கடமையாகும் என்பது ஆண்டவர் நமக்கு கூறுகின்றார். ஆகவே அந்த வார்த்தையின்படி வாழ வேண்டிய இறை அருளை நாங்கள் பிரார்த்தித்து மன்றாடுவோம். ஆமென்.